வந்து தாசில்தாரோட ஆஃபீஸில் இருக்கோம், சிவகாசியில். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து ஓட்டு போட்டாப்புல. எங்கள் அண்ணன் வந்து ஓட்டு போட்டான். ஸோ அவனுக்கு வந்து ஓட்டு இருக்குது, எனக்கு வந்து ஓட்டு இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே அட்ரஸ் தான், ஒரே வீடு தான்.
Anti Indian.
எனக்காக சொல்லுவான். நான் ஏன் அப்படின்னு கேட்டால், ஓட்டர் ஐடியோட ஆதார் கார்டை இணைக்கலையாம், அதனால இல்லை ஓட்டு இல்லை அப்படின்ட்டாங்க.
அது நானும் இணைக்கல தான், எப்படியும் ஆட்டோமேட்டிக்காக இணைஞ்சிருச்சு.
ஆ
ஓட்டு இருக்குது. என்னோடய யங் பிரதர் தான் இவர்.
ஆமாம், எனக்கு ஓட்டு இல்லை.
இவருக்கு ஓட்டு இல்லை. தாசில்தார் ஆஃபீஸில் தான் இருக்கோம். இப்போ தான் கேட்டு வந்தோம். இந்த மாதிரி இணைச்சிருந்தா தான் ஓட்டு வரும், இல்லை ஓட்டு வராது அப்படின்னு. படித்தவங்க எங்களுக்கே வந்து ஓட்டு இல்லைங்கும்போது படிக்காத எத்தனையோ பேர் இருக்காங்க, இணைக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கும் இந்திய குடியுரிமை சட்டத்துப்படி ஓட்டு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. மேபி தெரில.
ஸோ நீங்கள் வந்து ஆதார் கார்டோட வந்து ஓட்டர் ஐடியை இணைச்சிங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து அங்கே போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கே தெரியும். அது ஆட்டோமேட்டிக்காக இணைக்கிறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து யாருமே வந்து இதுக்காண்டி போய் ஓட்டர் ஐடியை வந்து இணைக்கணுங்கிறது யாருமே இணைக்கலை. ஸோ அதனால் என்னால் ஓட்டு போட முடியல.
பூட் ஸ்லிப்பில் இந்தியனுங்கிறதே போச்சு இவருக்கு. ஜனநாயக கடமை இன்னைக்கு ஆத்தலை இவர்.
நான் ஆத்தலான்னு சொல்லிட்டு 7 மணிக்கெலாம் வந்துட்டோம் நாங்கள்.
ஆமாம்,
எங்களால் முடியல. நாங்கள் வந்து அங்கே ஓட்டு ஸ்லிப்பில் வந்து நாங்கள் வந்து,
ஒரு ஒரு கம்பெனியோட டைரக்டருக்கே இதே நிலைமைனா
ஆமாம் உண்மைதான், கம்பெனியோட டைரக்டரு, IT file பண்ணுறேன் நான், ஒரு கம்பெனியோட ப்ரொப்ரைட்ரு, எனக்கே அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சாதாரண பாமர ஜனங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க.
டைரக்டருக்கு IT file பண்ணுறவங்களுக்கு, படிக்காதவங்களுக்கு, அதாவது படிக்காதவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு இணைச்சாங்களா இணைக்க மாட்டாங்களா என்னங்கிறது தெரியாது. பூட் ஸ்லிப்பில் பேரே இல்லை, இவர் பேர் இல்லை.
பூட் ஸ்லிப்பில் இல்லை. ஆனால் இத்தனை வருஷமாக நான் ஓட்டு போட்டிருக்கேன். இந்த தடவை என்னால் ஓட்டு போட முடியல.
ஓட்ட போட முடியல, முடிஞ்சு போச்சு. டென்ஷனாக இருக்காப்புல.
ரொம்ப டென்ஷனாக இருக்கேன்.
போக போகிறோம், மேலிடத்துக்கு போக போகிறோம்.
இதனால் நீங்கள் வந்து தேர்தலையே நீங்கள் ரத்து பண்ணணுங்கிறதுக்கு கூட முயற்சி எடுக்கலாம். அது எப்படி பண்ணணுங்கிறது எனக்கு தெரியல.
ஒரு வீரல் ஒருத்தர் கூட ஓட்டு இல்லைன்னா என்ன நடக்குது
யாராவது எனக்கு இது ஸோ ஓட்டு கண்டிப்பாக போட்டுருங்க.
பார்த்துட்டு போடுங்க. இணைச்சிருக்கீங்களா இணைக்கலையா அப்படிங்கிறத பார்த்துட்டு போட்டுருங்க.
அதை பார்க்க முடியாது. நீங்கள் அங்கே போனி ஓட்டு, ஆமாம், ஓட்டு போட போனீங்கனாலே அங்கே சொல்லிடுவாங்க.
கிட்டத்தட்ட 1 ஹவராக நாங்கள் போராடிட்டோம். ஆமாம், 1 ஹவராக போராடணும். கடைசி வரைக்கும் உங்களுக்கு கடலே இல்லைன்ட்டாங்க.
ஒன்றுமே முடியல. ஸோ பாருங்கள் ஜனங்களே, மறந்துடாதீங்க, ஓட்டை போட்டுருங்க. இது
போராடி ஓட்டு போடுங்க. எங்களால் போராடி ஓட்டு போட முடியல.
முடியல, எங்களாலேயே முடியல. ஆமாம், பார்த்துக்கோங்க. இதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்தே ஆகணும்.
ஸ்டெப்
என் ஓட்டு வந்து ஒரு ஓட்டு வந்து மிஸ் ஆகுது.
இல்லை. இவன் ஒரு ஓட்டை விட இந்த மாதிரி நிறையா ஓட்டு இருக்குல்ல. இந்தியாவில் வாழ்ந்து குடிமை இருந்து ஒரு ஜனநாயக கடமை ஆற்ற முடியலன்னா என்ன? அப்போ இது மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து நீங்கள் ஸ்டெப் எடுங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஸோ ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் ஓட்டு போட்டுருங்க, மறந்துடாதீங்க. Thank you.
டக்குன்னு அனுப்பிச்சுடு. அது தாசா ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுடு. இந்த.